அருகே அரசுக்கு சொந்தமான மெய்க்கால் புறம்போக்கு நிலத்தை சட்டவிரோதமாக லே அவுட் போட்டு விற்பனை செய்வதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த அக்ரபாக்கம் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான இருபத்தி ஏழு ஏக்கர் அரசு மேய்கால் புறம்போக்கு நிலம் உள்ளது இதில் ஏழு புள்ளி எட்டு எட்டு ஏக்கர் நிலத்தை அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் அந்த நிலத்தை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கிராம நத்தம் வகைப்பாட்டில் சிட்டா அடங்கல் பதிவேட்டில் பதிவு செய்து அதனை போலியாக பத்திரப்பதிவு செய்து தற்போது வீட்டுமனைகளாக பிரித்து விற்பனை செய்வதாகவும் இது சம்பந்தமாக ஊத்துக்கோட்டை தாசில்தார் அலுவலகத்திலும் வருவாய் எடப்பாடி புகார் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் முன்பாக முற்றுகையிட்டு கிராமத்திற்கு சொந்தமான பொய்க்கால் புறம்போக்கு நிலத்தை மீட்டு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதனையடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் இது சம்பந்தமாக புகார் மனு அளித்தனர் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் அக்கரப்பக்க கிராமம் சுமார் இருபத்தி ஏழு ஏக்கர் புறம்போக்கு நிலை உள்ளது அக்கரப்பா கிராமத்தில் தனி நபர் குடும்பத்தினர் வந்து எட்டு ஏக்கரா எட்டு ஏக்கரா எட்டு வந்து தண்ணி நபர் அவங்க குடும்பத்துக்கு பட்டா பண்ணி பத்திரப்பதி செஞ்சுருக்காங்க இது சார்பாக தான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சியர் வந்து ஆல்ரெடி வந்து இது அஞ்சு வருஷமாக வந்து கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி அஞ்சு ஏழு வருஷமாக நாங்கள் மனு தாக்கல் பண்ணியிருக்கோம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல இது சுமார் இப்போ வந்திருக்க மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுப்பாருன்னு வந்திருக்கோம் நல்ல இதை வந்து ரத்து செய்து மக்கள் அக்கறை பக்கம் வந்து ஒப்படிப்பார்னு நாங்கள் வேண்டுகொள்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினேழில் பண்ணது பார்த்தீங்கன்னா சிவா சிவா ஆனந்த் ஆனந்த் மஞ்சுளா சுமதி ஏழுமலை பார்த்திபன் பொன்னம்மாள் முனிவேல் விஜயன் எல்லமுத்து இதே ஒரே குடும்பத்தினர் இவர் பெயரில் சுமார் எட்டு எட்டு ஏக்கரை பத்திரப்பதிவு செய்து செய்துள்ளது அரசு தரப்பில் எல்லா அதிகாரியும் அவங்களுக்கு ஒத்து ஒத்து வைத்திருக்காங்க இந்த லேண்டுக்கு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க